மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 18, குகை, ஆயத்து 25 முதல் 50 வரை. அவர்கள் தங்கள் குகையில் 300 வருடங்களுடன் மேலும் 9 அதிகமாகி தங்கினார்கள். அவர்கள் வாழ்ந்திருந்ததை அல்லாவே நன்கறிந்தவன். வானங்களிலும் பூமியிலும் மறைவாய் இருப்பவை அவனுக்கே உரியனவாகும். அவற்றை அவனே நன்றாக பார்ப்பவன், தெளிவாய் கேட்பவன். அவனையன்றி அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. அவன் தன்னுடைய அதிகாரத்தில் வேறு எவரையும் கூட்டாளியாக்கிக் கொள்வதும் இல்லை என்று நீர் கூறும். இன்னும் உம்முடைய இறைவனின் வேதத்திலிருந்து உமக்கு வஹியாக வழிகாட்டுதலாக அருளப்பட்டதை நீர் எடுத்துச் சொல்லி வருவீராக. அவனுடைய கட்டளைகளை மாற்றக்கூடியவர் எவரும் இல்லை. இன்னும் அவனையன்றி புகலிடம் எதையும் நீர் காணமாட்டீர். எவர் தம் இறைவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக காலையிலும் மாலையிலும் அவனையே நினைவு கூர்கிறார்களோ அவர்களுடன் நீரும் பொறுமையை மேற்கொண்டிருப்பீராக. இன்னும் உலக வாழ்க்கையின் அலங்காரத்தை நாடி அவர்களை விட்டும் உம் கவனத்தை திருப்பி விடாதீர். இன்னும் எவனுடைய இருதயத்தை நம்மை நினைவு கூர்வதிலிருந்து நாம் திருப்பி விட்டோமோ அவனுக்கு நீர் வழிபடாதீர். ஏனெனில் அவன் தன் இச்சையை பின்பற்றியதால் அவனுடைய காரியம் வரம்பு மீறியதாகி விட்டது. இன்னும் நீர் கூறுவீராக, இந்த சத்தியம் உங்கள் இறைவனிடமிருந்துள்ளது. ஆகவே விரும்புபவர் நம்பிக்கை கொள்ளட்டும், விரும்புபவர் நிராகரிக்கட்டும். அநியாயக்காரர்களுக்கு நெருப்பை நிச்சயமாக நாம் சித்தப்படுத்தியுள்ளோம். நெருப்புச் சுவர் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் உதவி பெற தேடினால் உருக்கப்பட்ட செம்பு போன்ற தண்ணீரை கொண்டே கொடுக்கப்படுவார்கள். முகங்களை அது சுட்டு கருக்கிவிடும். மிக கேடான பானமாகும் அது. இன்னும் இறங்கும் தளத்தில் அதுவே மிகவும் கெட்டதாகும்.
நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களையும் செய்கின்றார்களோ அத்தகைய அழகிய செயல் செய்வோரின் கூலியை நாம் நிச்சயமாக வீணாக்க மாட்டோம். அவர்களுக்கு என்றென்றும் தங்கியிருக்கக்கூடிய சுவனபதிகள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு அங்கு பொன்னால் ஆகிய கடகங்கள் அணிவிக்கப்படும். சுந்தூசு, இஸ்தப்ரக் போன்ற பசுமையான பட்டாடைகளை அவர்கள் அணிந்திருப்பார்கள். அங்குள்ள உயர்ந்த ஆசனங்களின் மீது சாய்ந்திருப்பார்கள். நற்கூலி மிகவும் பாக்கியமிக்கதாயிற்று. இளைப்பாறுமிடமும் மிக அழகியதாயிற்று. இரு மனிதர்களை அவர்களுக்கு உதாரணமாகவும் கூறுவீராக. அவ்விருவரில் ஒருவருக்கு நாம் திராட்சை தோட்டங்களில் இரண்டை கொடுத்தோம். இன்னும் பேரித்த மரங்களைக் கொண்டு அவ்விரண்டையும் சூழப்பட்டவையாக ஆக்கினோம். இவ்விரண்டுக்கும் இடையே விவசாயத்தையும் அமைத்தோம். அவ்விரு தோட்டங்களும் அவற்றின் பலன்களை எப்பொருளையும் குறையாது கொடுத்து கொண்டே இருந்தன. அவ்விரண்டிற்கும் நடுவே நாம் ஒரு ஆற்றையும் ஒளித்தோடச் செய்தோம். இன்னும் அவனுக்கு கனிகளும் இருந்தன. அப்போது அவன் தன் தோழனிடம் விதாண்டவம் செய்தவனாக, நான் உன்னை விட பொருளால் அதிகம் உள்ளவன், ஆட்களிலும் நான் மிகைத்தவன் என்று கூறினான். தனக்கே தீங்கிழைத்தவனாக தன் தோட்டத்திற்குள் நுழைந்தான். அவன், இது எப்பொழுதாவது அழிந்துவிடும் என்று நான் எண்ணவில்லை என்றும் கூறிக்கொண்டான். வேலை ஏற்படும் என்றும் நான் எண்ணவில்லை. நான் என் இறைவனிடம் மீண்டு கொண்டு செல்லப்படுவேனாயின் நிச்சயமாக இங்கிருப்பதை விட மேலான இடத்தையே நான் காண்பேன் என்றும் கூறினான். அவனுடைய தோழன் அவனுக்கு நல்லுபதேசமாக, உன்னை மண்ணிலிருந்தும் பின் ஒரு துளி இந்திரியத்திலிருந்தும் படைத்து பின்பு உன்னை சரியாக மனிதனாக ஆக்கினானே, அவனையா நிராகரிக்கின்றாய் என்று அவனிடம் கேட்டார். ஆனால் அல்லாஹ் அவன்தான் என் இறைவனாவான். என் இறைவனுக்கு நான் எவரையும் இணை வைக்கவும் மாட்டேன்.
மேலும் உன் தோட்டத்தில் நுழைந்த போது அல்லாஹ் நாடியதே நடக்கும், அனைத்து ஆற்றலும் அல்லாவுக்கென்றே வேறில்லை என்று கூறியிருக்க வேண்டாமா? செல்வத்திலும் மக்களிலும் நான் உன்னை விட குறைந்தவனாக இருப்பதாய் நீ கண்ட போதிலும் உன்னுடைய தோட்டத்தை விட மேலானதை என் இறைவன் எனக்கு தரவும், வானத்திலிருந்தும் இடிகளை அனுப்பி அதை அதனால் முழு மட்டையான திடலாக ஆக்கிவிடவும் போதும், அல்லது அதன் நீர் முழுதும் உறிஞ்சப்பட்டதாக அதை தேடி கண்டுபிடிக்க முடியாதபடியும் ஆகிவிடலாம் என்று கூறினான். அவனுடைய விளைபொருட்கள் அழிக்கப்பட்டன. அதற்காக தான் செலவு செய்ததை குறித்து இரு கைகளையும் பிசைந்து கொண்டிருந்தான். அது வேரோடு சாய்ந்து கிடக்கின்றது. அவன், என் இறைவனுக்கு எவரையும் நான் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினான். மேலும் அல்லாவையன்றி அவனுக்கு உதவி செய்யும் கூட்டத்தார் எவரும் அவனுக்கு இருக்கவில்லை. ஆகவே அவன் எவராலும் உதவி செய்யப்பட்டவனாகவும் இல்லை. அங்கே உதவி செய்தல் உண்மையான அல்லாவுக்கே உரியது. அவன் கூலி வழங்குவதிலும் மிக்க சிறந்தவன், தீர்வு செய்வதிலும் மிக்க மேலானவன். மேலும் இவ்வுலக வாழ்க்கைக்கு ஓர் உதாரணம் அவர்களுக்கு நீர் கூறுவீராக. அது நாம் வானத்திலிருந்து இறக்கி வைத்த நீரை போன்று இருக்கிறது. பூமியிலுள்ள தாவரங்கள் அதனுடன் கலந்தன. ஆனால் அவை காய்ந்து பதராகி அவற்றை காற்று அடித்துக் கொண்டு போய் விடுகிறது. மேலும் எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்வின் அலங்காரங்களே ஆகும். என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய நற்செயல்களே உம்முடைய இறைவனிடத்தில் நன்மை பலனுடையதாகவும் நம்பிக்கையுடன் ஆதரவு வைக்கத்தக்கவையாகவும் இருக்கின்றன. ஒரு நாள் நாம் மலைகளை பெயர்த்து விடுவோம். அப்போது பூமியை நீர் வெட்ட வெளியாக காண்பீர். அவர்களை நாம் ஒன்று சேர்ப்போம். நாம் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டோம்.
அவர்கள் யாவரும் உம்முடைய இறைவன் முன் வரிசையாக கொண்டு வரப்படுவார்கள். நாம் உங்களை முதல் தடவை படைத்தவாறே திட்டமாக இப்பொழுதும் நீங்கள் நம்மிடம் வந்துவிட்டீர்கள். ஆனால் நாம் உங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட இத்தகைய நாளை ஏற்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். இன்னும் புத்தகம் வைக்கப்படும். அதிலுள்ளதைக் கண்டு குற்றவாளிகள் மிக்க அச்சத்துடன் இருப்பதை காண்பீர். மேலும் அவர்கள், எங்கள் கேடே, இந்த ஏட்டிற்கு என்ன, சிறியவையோ பெரியவையோ எதையும் வரையறுக்காது இது விட்டு வைக்கவில்லையே என்று கூறுவார்கள். இன்னும் அவர்கள் செய்த யாவும் அவர்கள் முன் வைக்கப்படுவதை காண்பார்கள். ஆனால் உம்முடைய இறைவன் ஒருவருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அன்றியும் ஆதமுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று நாம் வானவர்களிடத்தில் கூறியதை நினைவு கூர்வீராக. அப்போது இப்லீஸை தவிர அவர்கள் பணிந்தார்கள். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான். அவன் தன் இறைவனுடைய கட்டளையை மீறினான். ஆகவே நீங்கள் என்னையன்றி அவனையும் அவன் சந்ததியினரையும் பாதுகாப்பவர்களாக எடுத்துக்கொள்வீர்களா? அவர்களோ உங்களுக்கு பகைவர்களாக இருக்கின்றார்கள். அக்கிரமக்காரர்கள் மாற்றிக்கொண்டது மிகவும் கெட்டதே ஆகும். அல்ஹம்துலில்லாஹ்.